மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி ஏழு. எறும்புகள். ஆயத்து ஐம்பது முதல் எழுபத்தைந்து வரை. அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், ஆனால் அவர்கள் அறியாதவாறு நாமும் சூழ்ச்சி செய்தோம். ஆகவே அவர்களுடைய சூழ்ச்சியின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை நீர் கவனிப்பீராக. அவர்களையும் அவர்களுடைய சமூகத்தார் எல்லோரையும் நாம் அழித்தோம். ஆகவே அவர்கள் அநியாயம் செய்து வந்த காரணத்தினால் அவர்களுடைய வீடுகள் அதோ பாழடைந்து கிடக்கின்றன. நிச்சயமாக இதிலே அறியக்கூடிய சமூகத்தாருக்கு அத்தாட்சி இருக்கிறது. மேலும் உள்ளச்சத்துடன் இறை நம்பிக்கை கொண்டவர்களை நாம் காப்பாற்றினோம். லூத் அவர் தம் சமூகத்தாரிடம், நீங்கள் தெரிந்து கொண்டே மானக்கேடான செயலை செய்கிறீர்களா என்று கூறினார். நீங்கள் பெண்களை விட்டுவிட்டு மோகம் கொண்டவர்களாக ஆண்களை நெருங்குகிறீர்களா? நீங்கள் முற்றிலும் அறிவில்லாத மக்களாக இருக்கின்றீர்கள். அதற்கு அவருடைய சமூகத்தவர், லூத்துடைய குடும்பத்தாரை உங்கள் ஊரை விட்டும் நீங்கள் வெளியேற்றி விடுங்கள். நிச்சயமாக அவர்கள் மிகவும் பரிசுத்தமான மனிதர்களே என்று கூறினார்களே தவிர வேறொரு பதிலும் அவர்களிடம் இல்லை. ஆனால் நாம் அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொண்டோம், அவருடைய மனைவியை தவிர. பின்தங்கிவிட்டவர்களில் ஒருத்தியாக அவளை தீர்மானித்தோம். இன்னும் நாம் அவர்கள் மீது கடு மழை பொழியச் செய்தோம். எனவே எச்சரிக்கப்பட்ட அவர்கள் மீது பெய்த அந்த மழை மிகவும் கெட்டது. நீர் கூறுவீராக, எல்லா புகழும் அல்லாவுக்கே உரியது. இன்னும் அவன் தேர்ந்தெடுத்துக் கொண்ட அவனுடைய அடியார்கள் மீது சாந்தமும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹ் மேலானவனா அல்லது அவர்கள் இணையாக்குபவையா? அன்றியும் வானங்களையும் பூமியையும் படைத்து உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை இறக்கி வைப்பவன் யார்?
பின்னர் அதை கொண்டு செழிப்பான தோட்டங்களை நாம் முளைக்கச் செய்கின்றோம். அதன் மரங்களை முளைக்கச் செய்வது உங்களால் முடியாது. அல்லாஹ்வுடன் இறைவன் இருக்கின்றானா? இல்லை. ஆயினும் அவர்கள் இணையாக்கும் மக்களாகவே இருக்கின்றார்கள். இந்த பூமியை வசிக்கத்தக்க இடமாக ஆக்கியவனும் அதனிடையே ஆறுகளை உண்டாக்கியவனும் அதற்காக மலைகளை உண்டாக்கியவனும் இரு கடல்களுக்கிடையே தடுப்பை உண்டாக்கியவனும் யார்? அல்லாஹ்வுடன் இறைவன் இருக்கின்றானா? இல்லை. அவர்களில் பெரும்பாலானோர் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். கஷ்டத்துக்குள்ளானவன் அவனை அழைத்தால் அவனுக்கு பதில் கொடுத்து அவன் துன்பத்தை நீக்குபவனும் உங்களை இப்பூமியில் பின்தோன்றல்களாக ஆக்கியவனும் யார்? அல்லாஹ்வுடன் இறைவன் இருக்கின்றானா? எனினும் நீங்கள் சிந்திப்பது மிக குறைவே ஆகும். கரையிலும் கடலிலும் உள்ள இருள்களில் உங்களை நேரான வழியில் செலுத்துபவன் யார்? மேலும் தன்னுடைய கருணை எனும் அருள் மாரிக்கு முன்னே நற்செய்தியாக காற்றுக்களை அனுப்பி வைப்பவன் யார்? அல்லாஹ்வுடன் இறைவன் இருக்கின்றானா? அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அல்லாஹ் மிகவும் உயர்வானவன். முதல் முதலில் படைப்பை துவங்குபவனும் பின்னர் அதனை மீண்டும் உண்டாக்கி வைப்பவனும் யார்? வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்கள் தேவைகளுக்கு அளிப்பவன் யார்? அல்லாஹ்வுடன் இறைவன் இருக்கின்றானா? நீர் கூறுவீராக, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்கள் ஆதாரங்களை கொண்டு வாருங்கள். நீர் கூறுவீராக, அல்லாஹ்வை தவிர்த்து வானங்களிலும் பூமியிலும் இருப்பவர் எவரும் மறைவானவற்றை அறிய மாட்டார். இன்னும் எப்போது எழுப்பப்படுவார்கள் என்பதையும் அவர்கள் அறிய மாட்டார்கள். ஆனால் மறுமையை பற்றின அவர்களுடைய அறிவோ மிக கீழே உள்ளது. அவர்கள் அதில் சந்தேகத்திலேயே இருக்கின்றனர். அது மட்டுமா, அதை பற்றி அவர்கள் குருடர்களாகவே இருக்கின்றனர். மேலும் நிராகரிப்பவர்கள் கூறுகிறார்கள், நாங்களும் எங்கள் மூதாதையரும் மண்ணாகி போன பின்னர் மீண்டும் வெளியே கொண்டு வரப்படுவோமா? நிச்சயமாக இது எங்களுக்கும் எங்களுக்கு முன் சென்று போன எங்கள் மூதாதையருக்கும் வாக்களிக்கப்பட்டே வருகிறது. இது முன்னோர்களின் கட்டுக்கதைகளே அன்றி வேறில்லை.
பூமியில் பிரயாணம் செய்து குற்றவாளிகளின் முடிவு என்ன ஆயிற்று என்று பாருங்கள் என்று நீர் கூறுவீராக. அவர்களுக்காக நீர் கவலைப்படாதீர். மேலும் அவர்கள் செய்யும் சூழ்ச்சிகள் பற்றியும் நீர் சங்கடத்தில் ஆக வேண்டாம். இன்னும் நீங்கள் உண்மை கூறுபவர்களாக இருந்தால் இந்த வாக்குறுதி எப்பொழுது என்றும் அவர்கள் கேட்கிறார்கள். நீங்கள் அவசரப்படுபவற்றில் சில இப்பொழுதே உங்களுக்கு வந்து சேரக்கூடும் என்று நீர் கூறிவிடுவீராக. இன்னும் நிச்சயமாக உம் இறைவன் மனிதர்கள் மீது மிக்க இரக்கமுடையவனாகவே இருக்கின்றான். ஆனால் அவர்களில் பெரும்பாலானோர் நன்றி செலுத்துவதில்லை. மேலும் அவர்கள் இருதயங்களில் மறைத்து வைப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் நிச்சயமாக உம் இறைவன் நன்கறிவான். வானத்திலும் பூமியிலும் மறைந்துள்ளவற்றிலிருந்து எதுவும் இறைவன் குறிப்பில் பதிவு செய்யப்படாமல் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்.